அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் தமிழ் புத்தாண்டான விசுவா வசு வருடம் எப்படி அமைய போகிறது, இந்த வருடத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் எப்பேற்பட்ட மாற்றத்தை உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த புத்தாண்டில் பல கிரகநிலைகளில் அதிரடியான மாற்றம் ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கிறார். அவர் இந்த வருடத்தின் துவக்கத்தில் லாபஸ்தானத்தில் வலம் வருகிறார். அது மிக சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஆனால் மே 11ஆம் தேதியிலிருந்து விரயஸ்தானமாகிய 12இல் நுழைகிறாருங்க. விரயத்திற்குள் சென்றாலும் முழு சுபகிரகமாகவும் தோஷமற்றவருமாக இருப்பதால் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான சுப விரயங்கள் ஏற்படும். அதற்கு பிறகு மிக வலுவாக அக்டோபர் 8ஆம் தேதி ஜென்மராசியில் அதிசார பயிற்சியாக அமைகிறார். பிறகு நவம்பர் மாதத்தில் வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்கிறார். டிசம்பர் மாதத்தில் மீண்டும் விரயத்தில் வக்ரகதியில் வலம் வருகிறார். மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் விரயத்தில் வலம் வர போகிறாருங்க. ராசியின் ராஜ யோகாதிபதியான குரு லாபம், விரயம், ஜென்மம் என பல இடங்களை வலு சேர்க்கக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் உறுதியாகவே உண்டு. பொதுவாக குரு பகவான் அதிசார பயிற்சியாக மாற்றத்தை சந்தித்தால் பெரிய அளவிலான பாதிப்பு ஏற்படாது. எனவே இந்த வருடம் முழுவதுமே குரு பகவானின் அமைப்பால் நிறைவான மாற்றத்தை சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. உறுதியாக விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு 12ஆம் இடத்திற்கு வருகிறாருங்க குரு பகவான். விரய செலவுகள் அதிகமாக இருந்தாலும் கூட நிம்மதி பிறக்கக்கூடிய வகையில், மகிழ்ச்சி பிறக்கக்கூடிய வகையில் பல நல்ல நிகழ்வுகளும் உறுதியாகவே முன்னேற்றத்திற்கான மகிழ்ச்சிக்கான பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகும். விரயத்தில் அமர்ந்தாலும் 4, 6, 8 ஆகிய இடங்களை குரு பகவான் வலுவாக பார்ப்பதால் இந்த தருணத்தில் புதிதாக நிலம், வீடு, வீடு மனை, வாகனம் வாங்குவதற்கான யோகமும், வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பும் அல்லது வீடு கட்டுவதற்கான யோகமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சொந்த வீட்டிற்கு அனைத்தையும் மாற்ற முயற்சி செய்யக்கூடிய முயற்சியில் மிக பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிரமங்கள் விலகி உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எந்தவிதமான தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி இந்த வேளையில் உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு. கேட்ட இடத்திலிருந்து நீங்கள் எதிர்பார்த்து கேட்கக்கூடிய சலுகைகள் எவ்விதமான தடையும் சிரமமும் சிக்கலும் இன்றி அவை சாதகமாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடை என்று இருக்கக்கூடிய சுப நிகழ்வுகளில் தொடர்ந்து சந்தித்து வந்த பின்னடைவு, தடை போன்றவை இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகுவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திப்பதோடு இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிகவும் சிறப்பாக கடகராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான பொருளாதார ரீதியான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறது. குரு பகவான் ஜென்மத்தில் உச்சம் பெற்றாலும் அதிசாரமாக வந்து ஒரு மாத காலத்திற்கு அமரப்போகிறார். எனவே குரு பகவான் ஜென்ம ராசிக்குள் வரக்கூடிய இந்த தருணத்தில் துன்பங்கள் அனைத்தும் துள்ளி ஓடும் என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக அனைத்தும் மறையும், இன்பங்கள் இல்லத்தில் பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானின் உச்சம் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மதிப்பும் அந்தஸ்தும் உயரும். கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்து வகையான பணிகளிலும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் மிகப்பெரிய அளவிலான நல்ல மாற்றங்களும் உண்டு. குரு பகவான் வக்ரகதியில் வலம் வருகிறார் நவம்பர் மாதத்திலிருந்து மார்ச் மாதம் வரைக்கும். அந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் 6 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியும் ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பால் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. உற்றார் உறவினர்களை பகைத்து கொள்ளாமல் நட்பு பாராட்டக்கூடிய வகையிலும் உறவு பாராட்டக்கூடிய வகையிலும் சிறப்பான சந்தர்ப்பம் குருவின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கும். இருந்தாலும் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. அதே போன்று வலிமை வாய்ந்த சனியை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதத்தின்படி 9இல் தான் அமர்ந்திருக்கிறார். ஆனால் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி அஷ்டமத்தில் வலம் வருகிறார். முழுமையாக வாக்கிய பஞ்சாகமத்தின்படி மார்ச் 6ஆம் தேதி 2026 முதல் 9ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. எனவே குரு பகவானின் அமைப்பால் நிறைவான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. ஒளிமயமான எதிர்காலம் இனி என்று சொல்லக்கூடிய வகையில் தொட்டது அனைத்தும் துலங்கும், தொல்லைகள் அகலும், தட்டுப்பாடாக இருந்த பல விஷயங்களில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். கெட்டி மேளம் கேட்கக்கூடிய வகையில் இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். உங்களுடைய பெயர் புகழ் பட்டி தொட்டி என்றும் பரவும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பாக அமைய போகிறது. சனியின் பார்வை 3, 6, 11 ஆகிய இடங்களில் பெறுவதால் அசைக்க முடியாத அளவிற்கு வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்கலாம். மற்றவர்களின் குணம் அறிந்து உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றுவதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம், கவலை அனைத்தும் நீங்கி சிறப்பாக முன்னேற்றத்தை பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. திருக்கணிதத்தின்படி பார்த்தாலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பார்த்தாலும் சனி பகவான் வக்ர இயக்கத்தில் வலம் பெறும் போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாகவே 7 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எதிர்பாராத இடம் மாறுதல், தொழில் மாறுதல், உத்தியோக மாறுதல் என பல்வேறு வகையான மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவை முன்னேற்றம் நிறைந்தவையாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திடீர் திடீரென ஏற்படும் மாற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகளை உறுதியாக விளக்குகிறது. ராகு கேது பெயர்ச்சியானது இந்த வருடம் துவங்கிய சில நாட்களிலே நடைபெறுகிறது. ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் 9இல் வலம் வரக்கூடிய ராகு அஷ்டமத்தில் அமர்கிறார். கேது குடும்பஸ்தானத்தில் அமர்கிறார். சனியை ஒப்பிடுகையில் ராகுவால் பெரிய பிரச்சனை இல்லை என்றாலும் கூட ராகு அஷ்டமத்தில் அமர்வதால் சில பணிகளை மறைமுகமாக தொல்லைகள் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுங்க. அதோடு மட்டுமல்லாது குடும்பஸ்தானத்திற்கு வரக்கூடிய கேதுவின் அமைப்பால் தைரியம் அதிகரிக்கும். வாக்குஸ்தானம் வலுப்பெறுவதால் வார்த்தைகள்ல சிறப்பான முன்னேற்றம் கிடைக்குங்க. மிக பெரிய அளவிலான சங்கடம் நிறைந்த பணிகளை கூட சாதுரியமாக நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் உறுதியாக கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் கடகராசிக்கார பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சி நிச்சயமாக கிடைக்கும். திருமணம் போன்ற பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் கைகூடும். ஆனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல மூன்றாம் நபர் தலையிட்ட அனுமதிக்காதீர்கள். அதனால் மட்டும்தான் சிக்கல் வரும். மற்றபடி அனைத்துமே சாதகமாக அமையும். பெண்மணிகள் சிறப்பான முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். மற்ற கிரகங்களாக இருக்கக்கூடிய செவ்வாய் வருடத்தின் துவக்கத்தில் ஜென்மத்தில் வலம் வந்தாலும் அதற்கு பிறகு பல இடங்களில் வலம் வரப் போகிறார். அதே போன்று முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரகநிலைகள் 12 இடத்திலும் மாறி மாறி வலம் வரப் போகின்றன. அதே போன்று ராசியின் அதிபதியான சந்திரனும் 12 இடங்களில் மாறி மாறி வலம் வரப்போகிறார். இந்த கிரகநிலைகள் துரிதமாக மாற்றத்தை சந்திப்பதால் சில நேரங்களில் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த தமிழ் புத்தாண்டு பிறந்து தொடர்ந்து 9 வாரங்கள் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடைதாமதம் விலகி இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும்.